கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் இந்த நாளிலே கொடுக்கிறவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரத்திலே 11வது வசனம், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட எனக்கு பின்புலத்தில் இருக்கிறதான நீங்கள் இடங்களை நீங்கள் கண்ணோக்கி பார்க்கலாம், உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனுடைய பசுமை எவ்வளவு பச்சையாய் இருக்கிறது, தேவனுடைய ஆசீர்வாதம் எவ்வளவு இருக்குது என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பசுமையை பார்க்கும்போது நம்முடைய கண்களுக்கு மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய ஒருவேளை இரத்த அழுத்தங்கள் நார்மலாகிறது. இதை நாம் ரசிக்கும் போது இன்னும் நமக்கு அநேக நன்மைகள் கிடைக்கிறது. உண்மையாகவே இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் இது போல நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்க வேண்டும் என்று நம்மை படைத்த ஆண்டவர் விரும்புகிறார். நிச்சயமாகவே இந்த பச்சையான தோட்டத்தை போல உங்களுடைய வாழ்க்கையும் ஆண்டவர் மாற்றுவார். ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே இந்த பச்சையான தோட்டத்தை போல என்னையும் மாற்றும் என்று சொல்லும் போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில பச்சையான தோட்டத்தை போல் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.